ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம பார்க்க போகிறது என்ன வந்து என்எல்சி இந்தியா லிமிடெட் நெய்வேலியில் வந்து இப்போ வந்து புத்தக கண்காட்சி வந்து போட்டிருக்காங்க. இது வந்து நெய்வேலியில் என்எல்சி மூலயமா வந்து இந்த புத்தக கண்காட்சி போட்டிருக்கிறதுனால வந்து இது டேட் வந்து சொல்லிருக்காங்க பாருங்கள், நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. அதுலேருந்து வந்து பதினாலு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. மாணவர்களுக்கு அனுமதி இலவசம். ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கெலாம் வந்து ஃப்ரீ தான், ஓகேவா? அதனால் போகிறாங்க, போய் பார்க்கலாம். இது வந்து எங்கே போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இடம் லிக்னைட் ஹால், வட்டம் பதினொன்று, நெய்வேலி மூணு, ஓகேவா? அந்த அட்ரஸில் போய் பார்க்கணும். இதில் சிறப்பம்சங்கள் வந்து ஃபோட்டோலாம் போட்டிருக்காங்க பாருங்கள். என்எல்சி இந்தியா நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் மாபெரும் நெய்வேலி புத்தக கண்காட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடர்ந்து இருபத்தி நாலாவது ஆண்டாக இருபத்தி நாலு வருஷமாக இதை வந்து செஞ்சுருக்காங்க. அதுதான் இதில் வந்து சொல்ல வராங்க. நாலு ஏழு இருபத்தைந்து முதல் பதினாலு ஏழு இருபத்தைந்து பத்து நாட்கள் நடைபெறும். பதினோரு மணி முதல் இரவு ஒம்பது மணி வரையும், ஓகேவா? சனி மற்றும் ஞாயிறு காலை பத்து மணியிலிருந்து ஒம்பது மணி வரை. அப்புறம் பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு வந்து நூல்கள்லாம் கிடைக்கும்னு சொல்லிருக்காங்க. ஒரு இன்டெலிஜென்ட்டான புக்கு இந்த மாதிரி இதெல்லாம் வந்து இந்த காலேஜில் படிக்கிறவங்களுக்கான தேவையான புக்கெலாம் இதில் வந்து கிடைக்கும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்புறம் குழந்தை முதல் பெரியவருக்கு தேவையான அனைத்து விதமான நூல்களும் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கும் நாள்தோறும் திடீர் திறன் போட்டி நடைபெறுமா, பரிசு உண்டாம், அதுக்கும் ப்ரைஸ் கொடுக்குறாங்களாம். சிறந்த எழுத்தாளர், சிறந்த கவிஞர், சிறந்த ப பதிப்பாளர் என தினமும் ஒரு பரிசு வழங்கப்படும். நீங்கள் ஏதாவது கவிதை எழுதுகிறவங்க, இல்லை புக்கு எழுதுகிறவங்க, இல்லை ஏதாவது ஒரு பாட்டு எழுதுகிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து கிஃப்ட்டு வாங்கலாம். அங்கேயே வந்து சிற்றுண்டி உண்டாம், that's மீன் சாப்பாடு. இதில் வந்து ரத்த அழுத்தம் மற்றும் சர்க்கரை அளவு இலவச பரிசோதனை பரிசோதனை நடைபெறும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க ஃப்ரீயாகவே. டேட்டு பாருங்கள். காம்படிஷன் ஓவிய போட்டி அஞ்சு ஏழில் வந்து சனிக்கிழமை காம்படிஷன், டிராயிங் காம்படிஷன் நடக்கும். பாட்டு போட்டி ஞாயிற்றுக்கிழமை ஆறு ஏழு. அடுத்தது ஏழு ஏழில் வந்து புதையல் வேட்டை. எட்டு ஏழில் வந்து நடன போட்டி. ஒம்பது ஏழில் வந்து சைகை மொழி புதிர். பத்து ஏழில் வந்து ஒரு நிமிட உரை வீச்சு. பதினொன்று ஏழு வந்து பாட்டு போட்டி பெரியவர்களுக்கு. பன்னெண்டு ஏழில் வந்து வினாடி வினை நிகழ்ச்சி. Open to all two percent per term.
இதிலே எந்தெந்த ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இதில் அலோடுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்கள். அவங்க மட்டும்தான் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணணும். நீங்கள் மட்டும் எல்லோரும் போய் நின்றுடாதீங்க, அது எல்லாருக்கும் கிடையாது. ஓகேவா? இதில் கொடுத்துருக்கிறது மட்டும்தான் இதில் அலோடு, மற்றவங்களுக்குலாம் இல்லை. அதனால் இதில் இருக்கிறவங்க மட்டும் போய் அதில் சேர்ந்துக்குங்க.